Hello friends, Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் copy to paste work பண்ணி மாதம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருபதாயிரம் ரூபாயிலிருந்து முப்பதாயிரம் ரூபாய் அதுக்கு மேலே அபோவ் வந்து எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதாவது உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலிமா வந்து பணம் சம்பாதிக்க முடியுமா, இல்லை நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் அது ரீசன்ட் கமெண்ட்ஸ்லாம் வருது. அவங்களுக்கான ஆன்சர் வந்து இந்த இடத்துல இருக்குது. அதாவது நீங்கள் எந்த ஒரு வெப்சைட்டையுமே உள்ளே போய் பார்க்கல அப்படிங்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் வந்து திருப்பி என்கிட்டே கேட்குறீங்க. நீங்கள் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல இன்கம் கிடைக்கும். ஐடி க்ரியேட் பண்ணிட்டோ இல்லை சும்மா உட்காந்துருந்தாலோ உங்களுக்கு இன்கம் வந்து வராது. அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அந்த வெப்சைட் வந்து உள்ளே இறங்கி கிளிக் பண்ணி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வந்து இன்கம் வரும். அதனால் இந்த வீடியோவுமே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் இருக்க போகுது. நீங்கள் copy to paste பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இன்கம். ஐடியை போட்டு உங்களோட name, email I D, mobile நம்பரை போட்டு உள்ளே உட்காந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்கம் வந்து வராது. அந்த இடத்துல நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் எங்களுடைய பேமெண்ட், லைவ் பேமெண்ட் ப்ரூஃபை நான் வந்து ஷோ பண்ண போகிறோம். அதாவது நாங்கள் ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய அமௌண்ட்டு உங்களுக்கு இந்த இடத்துல இருக்க போது, நாங்கள் எந்த அளவுக்கு ஏர்ன் பண்ணியிருக்கோமோ அதை விட டபுள் மடங்காக நீங்கள் ஏர்ன் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக அப்லோட் செய்யப்பட்ட வீடியோ தான் இது. அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இந்த வெப்சைட் வந்து எடுத்து நீங்கள் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஜாப் வந்து நிறைய பேருக்கு இருக்கலாம். காப்பி டு பேஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியானது, ஆன்லைன் ஜாப்லேயே ஈஸியான ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த copy to paste தான். இதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனால இந்த வெப்சைட்டை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்த்துக்கான கிவ்வே வந்து போயிட்டுருக்கு. அதில் நீங்கள் இன்ன வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்க்கை டச் பண்ணி கிவ்வேல வந்து கலந்துக்கோங்க. அந்த கிவ்வேல என்ன எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மூணு கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்போம். அதாவது டிஎன்பிஎஸ்சியில் வந்து கேட்ட கொஸ்டின்ஸு, அந்த கொஸ்டின்ஸ்க்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து ஐநூறுரூபா, செகண்ட் ப்ரைஸ் வந்து நானூறுரூபா, தேர்ட் ப்ரைஸ் வந்து முந்நூறுபான்னு சொல்லிட்டு மூணு பேருக்கு ரெண்டாமாக பிரித்து கொடுக்க போகிறோம். ஸோ கொஸ்டின்ஸ் பண்ணுங்கள், கரெக்டாக கரெக்டான கொஸ்டின்ஸ் பண்ணுங்கள், அமௌண்ட்டை வின் பண்ணுங்கள். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு ஆண்ட்ராய்டு மொபைல், அந்த ஆண்ட்ராய்டு மொபைலில் நெட் கனெக்ஷன் இருந்தாலே போதும். வேறு எந்த ஒரு எலிஜிபிலிட்டியுமே தேவை கிடையாது. உங்களுக்கு ஏஜ் லிமிட் தேவை கிடையாது, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தேவை கிடையாது, இங்கிலீஷ் நாலேஜ் வேணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஜஸ்ட் ரீட் பண்ண தெரிஞ்சிருந்தால் போதும். இதுக்கு எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுமே கிடையாது. வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நல்ல ஒரு ஜாப்பாக இருக்க போது copy to paste வீட்டில் உட்காந்துக்கிட்டு தான் இந்த இதை வந்து நீங்கள் பண்ண போகிறீங்க. அதை ஃபுல் டைமாக எடுத்து பண்ண போகிறீங்க அப்படின்னா கிடையாது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கூட பண்ணலாம். ஒரு ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு one hour half an hour இந்த மாதிரி பண்ணாலே போதும். அதுக்கேற்ற மாதிரியான அமௌண்ட் வந்து இந்த இடத்துல நீங்கள் எதிர்பார்க்கலாம். டேரெக்டாக உங்களுடைய பேபால் அக்கௌண்ட்டில் இந்த இடத்துல வந்து அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஒரு நல்ல நல்ல ஒரு ட்ரஸ்டபுளான ஒரு வெப்சைட் தான். இந்த வெப்சைட்க்கான லிங்க் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இந்த வெப்சைட்டோட நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் டாட் எஸ்டின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் ஒர்க் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஒர்க்குமே இருக்காது. ஜஸ்ட்டு காப்பி பண்ண போகிறீங்க, இந்த இடத்துல பேஸ்ட் பண்ண போகிறீங்க. இந்த ஒர்க் பார்த்தீங்களா, இந்த இடத்துல பேஸ்ட்னு ஒரு ஆப்ஷன். இந்த இடத்துல நம்ம வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம். எந்த இடத்துல காப்பி பண்ணி எந்த இடத்துல பேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு டவுட் வரலாம். அதே உங்களுக்கு இந்த இடத்துல கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு இந்த பிஸ்னஸ் சாரி இந்த வெப்சைட் வந்து எடுத்து பண்ணுங்கள். அப்படியே இந்த ஓ அதாவது ஷார்ட்டாக இந்த வெப்சைட்டை பற்றி ஓரளவுக்கு நம்ம ரிவ்யூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகலாம். இந்த வெப்சைட் அப்படியே கீழே வந்தோம்னா இந்த இடத்துல ஓவர் அதாவது மூணு லட்சத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏர்னிங்ஸ் நடந்துட்டு இருக்கு இந்த வெப்சைட்டில். இது வரைக்கும் இந்தியாவில் மட்டும் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்தியாவில் மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் கண்ட்ரியில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. யூசர்ஸ் வந்து அதிகமாக இருக்காங்க இந்த வெப்சைட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அனாலிட்டிக்ஸ் எல்லாமே இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் வந்து கொடுத்து ஷேர் ஆகிட்டு இருக்கு, டுடே வந்து கிளிக் எவ்வளோ இருக்குங்கிற மாதிரி இந்த இடத்துல கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவுண்ட் டவுன் ஆகிட்டே இருக்கும். இது இன்னைக்கு இவ்வளோ இவ்வளோ இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் வந்து ஒரு டூ மந்த்துக்கு ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து அது சாரி கால்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அப்படி கீழே வந்தீங்க அப்படின்னா பே அவுட்டுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க, ரேட்டிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பி ரைட் வந்து வாங்கி வச்சிருக்காங்க. அதனால நம்பி தாராளமாக நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம். கான்டாக்ட் யூஸ்மே இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. Terms and condition, privacy policy எல்லாமே நல்லா ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஜாயின் நவுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் மோஸ்ட்லி எல்லாருமே மொபைல் மூலியமாக நம்ம வீடியோ பார்க்குறதுனால இந்த வெப்சைட்டை நீங்கள் வந்து மொபைல் மூலியமாகவே எடுத்து பண்ணலாம். கம்ப்யூட்டர் தான் தேவைப்படும், லேப்டாப் தான் தேவைப்படுங்கிற அவசியம் கிடையாது. மொபைல் மூலியமாகவே இதை வந்து பண்ணலாம். அதனால நம்ம வந்து இப்போ மொபைல் மூலியமாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வந்து கிளியராக புரிஞ்சிரும். அதாவது இந்த ஏதாவது ஒரு இடத்துல வந்து நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறேன் அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து சரி பண்ணிக்கிறேன். அதனால் இந்த வீடியோ கமெண்ட்டில் வந்து நான் ஃபாஸ்ட்டாக போகிறேன்னா இல்லை ரொம்ப மெதுவாக தான் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தெரியாது நான் எப்படி சொல்லிக் கொடுக்குறேங்கிறத இங்கே பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அதனால் ரொம்ப தெளிவாக தான் நிறுத்தி நிதானமாக சொல்லிகிட்டு இருக்கேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. அந்த ஜாயின் நவுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் இருக்கும். ஆல்ரெடி உங்கள்கிட்ட அந்த வெப்சைட்டில் ஐடி இருக்குது, அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல உங்களோட இமெயில் ஐடியை போடுங்க. அதே இமெயில் ஐடியை கன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த இடத்துல பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஐ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து அக்ரி பண்ணிவிட்டு இந்த இடத்துல I am a not ரோபோட்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு ஒரு லிங்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு லிங்க் சென்ட் ஆகும். அந்த லிங்கை நீங்கள் டச் பண்ணால் மட்டும்தான் இந்த வெப்சைட்டுக்கான உங்களுக்கான அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகும். அது எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல லாகின் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் போட்டிங்கல்ல, அதை போட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சைன் அப் கொடுங்க, சாரி லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல ஐ மீன் not ரோபோன்னு இருக்கும். மறுபடியும் இதை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல லாகின் சொல்லிட்டு ஆரஞ்சு கலர் பட்டன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய டேஷ்போர்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். இப்போ இதை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறோம். இதுதான் வந்து உங்களுடைய டேஷ்போர்டு. இப்போ வந்து எங்களுடைய அமௌண்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக்குக்கான அமௌண்ட்டு, அதாவது பத்து டாலர் வந்து இருக்குது. நம்மளுடைய அமௌண்ட்டு ஒரு டாலர் வந்து மதிப்பு வந்து இந்த இந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு ரூபா இருக்குது. டேட் அந்த டைமிங் அதாவது மாறும். எழுபத்தி ரெண்டு ரூபா இருக்கலாம், எழுபத்தி மூணு ரூபா இருக்கலாம். ஆனால் எழுபத்தி அஞ்சு ரூபாயை வந்து தாண்டாது. யூஎஸ் டாலர் ஒரு டாலருக்கு இந்தியா காசு எழுபத்தி அஞ்சு ரூபா சொல்லுவாங்க. அப்போ பத்து டாலர் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணிக்கோங்க. இது நாங்கள் ஒன் வீக் ஏர்ன் பண்ண அமௌண்ட்டு. இதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக் பத்து பத்து டாலர் மட்டும் கிடையாது, அதிகமாக ஏர்ன் பண்ணலாம். ஏன் நாங்கள் வந்து பத்து டாலர் தான் ஏர்ன் பண்ண முடியுது அப்படின்னா, இந்த வெப்சைட்டில் நாங்கள் வந்து எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்குமே பண்ண மாட்டோம். ஏன்னா கிடைக்கக்கூடிய டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி இந்த பத்து டாலர் வந்து ஏர்ன் பண்ணோம். ஒரு மாதத்தில் நாலு வாரம் இருக்குது. ஒவ்வொரு நான் வாரமே வந்து பார்த்தீங்கன்னா பத்து டாலர்னா நாலு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது டாலர் ஆயிரும். அதே அமௌண்ட் வந்து நீங்கள் ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணலாம். இப்போ இதுலலாம் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ கோட் இருக்கும், அதை வந்து டச் பண்ணுங்கள். இந்த இடத்துல கீழே வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா விட்ரால் ப்ரூஃப் வந்து உங்களுக்கு காமிச்சிட்டேன் இந்த இடத்துல. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட் எங்களுடைய ஓன் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு டாலர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ரெஃபரல் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் வந்துருக்குது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா பத்து டாலர் இருக்குது, பத்துக்கு மேலேயே இருக்குது. இப்போ இதில் வந்து எப்படி வந்து நம்ம வந்து பேபால் மூலியமாக எடுக்கலாமா இல்லை வெப்மணி மூலியமாக எடுக்கலாமான்னு சொல்லிட்டு பே அவுட் வந்து எப்படி எடுக்கலாம், டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட் வந்து எடுக்க முடியாது. என்ன ஒரு ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் வந்து இன்டர்நேஷ்னல் வெப்சைட்டு, இந்தியாக்காரவங்க தயாரிச்சது கிடையாது. இது வந்து ஒரு ஃபாரின் வெப்சைட்னால பேபால் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. பேமெண்ட் ப்ரொசீஜர்ஸ் ப்ரொசீஜர்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த இடத்துல பேபால் இருக்குது. நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர், நீங்கள் உங்களோட லாஸ்ட் நேமு, உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய சிட்டி எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். கம்பல்சரி ஃபில் பண்ணால் மட்டும்தான் அமௌண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. உங்கள் ஃபோன் நம்பர் முதற்கொண்டு நீங்கள் எதை பண்ணணும். இந்த இடத்துல நோட்ஸ் ப்ளீஸ் நோட்ஸ்ன்னு இருக்கும், அதை கரெக்டாக பண்ணி படிச்சுக்கோங்க. படித்து முடிச்சுட்டு இந்த இடத்துல விட்ரால் மெத்தடுன்னு இருக்கும். இந்த இடத்துல பேபால்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வெப் மணி இருந்தாலும் அது ஓகே தான். உங்களுக்கு வெப் மணி இருந்தாலும் ஓகே தான், பேபால் இருந்தாலும் ஓகே தான். நான் சஜஷன் பண்ணுறது பேபால். ஏன்னா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க மோஸ்ட்லி Online job பண்ணுறவங்க எல்லாருமே பேபால் அக்கௌண்ட் வந்து கண்டிப்பாக க்ரியேட் பண்ணி வச்சுருவாங்க. உங்கள்கிட்ட பேபால் அக்கௌண்ட் இது வரைக்கும் இல்லை, பேபால்னா என்னன்னு தெரியாதவங்க கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோக்கான லிங்க் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஒன்ஸ் அந்த வீடியோ பார்த்துட்டு இது பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து புரியும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்ரு ஆட்டோ விட்ரால்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல வந்து டிக் எடுத்திருக்கும், நீங்கள் வந்து டிக் பண்ணி விட்டுருங்க. டிக் பண்ணி விட்டுட்டு இந்த இடத்துல அப்டேட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிடும். எவ்ரி மந்த்து இப்போ பிப்ரவரி மாதம் இன்றைக்கி எட்டாம் தேதி நடக்குதா, பத்தாம் தேதி ஆச்சுன்னா இந்த பத்து டாலருமே என்னுடைய பேபால் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். நான் பேபாலில் வந்து என்னுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க் பண்ணியிருக்கேன். அது அதனால என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இந்த பத்து டாலருமே டான்னு வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு காலையில் ஏறிடும். நான் வந்து எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்குமே பண்ண கிடையாது. நான் வந்து விட்ராலுமே வந்து பார்த்தீங்கன்னா போய் தான் கொடுக்கணும், ரிக்வெஸ்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த இடத்துல பாருங்கள், your earnings will be automatically paid on tenth tenth day of each every மந்த்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது every month minimum pay out வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டாலர் தான். அஞ்சு டாலர் இருந்தாலே டேரெக்டாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். மற்ற வெப்சைட்லனா நீங்கள் போயிட்டு அந்த ஏர்ன் பண்ணணும், அந்த ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை நீங்கள் வந்து ரிக்வெஸ்ட் கொடுத்து ஒரு ஒன் ஆர் டூ வீக் கழிச்சு இல்லைனா டூ டேஸ் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஆனால் இந்த வெப்சைட்டில் அப்படி கிடையாது.
இது யூடியூப் அண்ட் ஆட்சென்ஸ் போல தான் எவ்ரி மந்த் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க ஃபண்டை. இப்போது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் எப்படி ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்னா. இப்போ எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் அண்ட் யூஆர்எல்னு சொல்லிட்டு இருக்கணும். இப்போ இந்த லிங்க்கை நாம் எங்கே எடுக்கணும் அப்படின்னா இந்த வெப்சைட் அப்படியே பேக்ரவுண்டில் ரன் பண்ண விட்டுட்டு அப்படியே வெளியில் வந்துருங்க. ஓகே, இப்போ அப்படியே நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சுருக்கவங்க எல்லாட்டையுமே ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப் இது இந்த மூணு சோசியல் மீடியா கம்பல்சரியாக இருக்கும். அதை தவிர்த்துட்டு மற்ற மற்ற சோசியல் மீடியா கண்டிப்பாக எல்லோரும் வச்சுருப்பாங்க. நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சோசியல் மீடியா மூலயமா நம்ம வந்து இன்கம் வந்து எடுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் சோசியல் மீடியாவில் உங்களுடைய நேரத்தை வந்து கழிச்சிக்கலாம், பொழுதுபோக்குக்காக வந்து சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த வீடியோக்கு நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா யூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து இன்கம் வந்து எதிர்பார்க்க போகிறீங்க, வருமானத்தை வந்து கூட்ட போகிறீங்க. அது எப்படி அப்படின்னா யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். யூடியூப்பில் வந்து எதுக்காக யூடியூப் ஓப்பன் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா யூடியூப்பில் வீடியோ மட்டும் தான் பார்க்க முடியும். இந்த வீடியோ பார்க்கறது மூலியமாகவும் உங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்க போகுது. அதாவது இப்போ வந்து இன்றைக்கி டுடே ட்ரெண்டிங்கில் வந்து என்ன இருக்குங்கிறத நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேடுங்க. இன்றைக்கான நியூஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கான நியூஸ் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறணும். இன்றைக்கி வந்து ஐபிஎல் பற்றியோ இல்லை வந்து விவசாயிகளுக்கு தள்ளுபடி இந்த மாதிரி ஏகப்பட்ட நியூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுவாங்க. நியூஸாக இருந்தாலும் ஓகே தான். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது நம்ம தளபதியோட மூவி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பாப்புலராக போயிட்டுருக்கு. அப்படிங்கிறதுனால மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி போடுங்க. மாஸ்டர் சாங்ஸ், மாஸ்டர் மூவி போடலாம், மாஸ்டர் ஃபுல் ஹெச்டி மூவி இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா எந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வியூஸ் போயிருக்கு, இந்த மாதிரி ஃபைவ் லேக்ஸ் கிட்ட இந்த வீடியோ போயிருக்குது. இது வந்து மாஸ்டரோட ஃபுல் படமாக என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ இந்த நாங்கள் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த இடத்துல காப்பி டு லிங்க், அதாவது ஷேர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டுனா காப்பி லிங்க்குன்னு இருக்கும். இப்போ நம்ம லிங்க் வந்து காப்பி பண்ணிட்டோம். மறுபடியும் நம்ம இப்போ எங்கே போகணும் அப்படின்னா நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிருந்த வெப்சைட் அதுக்குள்ளே போயிட்டு இந்த இடத்துல நம்ம வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம். இவ்வளோ தான் உங்களுடைய வேலை. எங்கே காப்பி பண்ண போகிறீங்க? யூடியூப்பில் காப்பி பண்ணுறீங்க, இது லிங்க்கை எடுக்கிறீங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பண்ண போகிறீங்க. காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஷார்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த யூடியூப் வீடியோ லிங்க் வந்து மாறிடும் ஆட்டோமேட்டிக்காக, இந்த வெப்சைட்கான லிங்க்காக மாறிடும். இப்போ இந்த இடத்துல காப்பி பண்ணி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸ்புக்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை ட்விட்டர்லேயோ வந்து இல்லை வாட்ஸ்அப்லேயோ வந்து ஸ்டேட்டஸ் வைக்க போகிறீங்க. அதில் மேலே என்ன கொடுக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி today Master movie release, full movie H D, no theatre print, இந்த மாதிரி நீங்கள் வந்து அடிஷ்னலாக டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணிவிட்டு மாஸ்டருடைய போஸ்டர் வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். இதெல்லாம் கூகுள் குரோம்லேயோ இல்லை எது மூலியமாகவோ நீங்கள் வந்து மாஸ்டருடைய போஸ்டர் நல்லா அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி டவுன்லோட் பண்ணிவிட்டு மேலே வந்து போஸ்டர் கொடுத்துருங்க, கீழே வந்து அந்த லிங்க்கை கொடுத்துருங்க. பார்க்கக்கூடிய விசிட்டர்ஸு அந்த லிங்க்கை டச் பண்ணி அந்த மூவியை ஃபுல் மூவியை பார்க்க உள்ளே வருவாங்க. அப்படிங்கிற போது அந்த லிங்க்கை டச் பண்ணுவாங்க. அவங்க டேரெக்டாக அந்த அந்த லிங்க் வந்து யூடியூப்ல தான் போய் பார்க்கும். ஆனால் நம்ம லிங்க் மூலியமாக அவங்க வந்து போனாங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஏறும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் வியூஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து டாலர் இந்த மாதிரி கணக்கில் வந்து வச்சுருக்காங்க.
ஸோ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வியூஸ் போகுங்கிறத வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுடைய சப்ஸ்கிரைபர் சாரி உங்களுடைய ஃபேன்ஸை பொறுத்து இருக்குது. உங்களுடைய இன்ஸ்டாகிராமில் நிறையா ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னா அதை கிளிக் பண்ணி பார்க்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஃபேஸ்புக்கில் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. மோஸ்ட்லி நீங்கள் வந்து குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுங்கள். குரூப்பில் நிறைய மெம்பர் மெம்பர் இருக்கிறதுனால அதிகமாக வியூஸ் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் வந்து எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கும் போடலை, யாரையும் ஏமாற்றலை, சொந்தமாக நீங்கள் வந்து முயற்சி எடுத்து பண்ண போகிறீங்க. அது மூலியமாக மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் வரும், அது குறைச்சி வராது. இது நான் ஏன் இந்த இடத்துல கரெக்டாக ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு வெப்சைட் தான் இது. இந்த வெப்சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் இந்த யூஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரி இன்கம் வரலை அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்டை எங்கள் ஸ்டாஃப் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ரீட் பண்ணிவிட்டு அதுக்கான சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அதாவது நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண புதுசில் நான் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அட்மினாக இருந்தேன், எடிட்டராக இருந்தேன், வீடியோ போஸ்ட் பண்ணுறது எல்லாமே நானாக தான் இருந்தேன். இனி வரக்கூடிய காலங்களில் நான் மட்டும் கிடையாது, எங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா டீமை வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா தனியாக பிரித்து கொடுத்தாச்சு. வரக்கூடிய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணுவாங்க. உங்களுக்கான சொல்யூஷன் அந்த இடத்துல கிடைக்கும். கமெண்ட்லேயே ரிப்ளை வரலை அப்படின்னா என்னுடைய மெயில் ஐடி என் உங்கள்கிட்ட இருக்குது, அதாவது இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மெயில் ஐடி இல்லை அப்படின்னா இன்ஸ்டா ஐடி இருக்குது. நீங்கள் டேரெக்டாக இன்ஸ்டாகிராமுக்கு வந்து என்கிட்ட வந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கலாம். ரிப்ளை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உடனுக்குடனே வரும் நம்ம சேனலில். இனி வரக்கூடிய காலங்களில் இதுக்கு முன்னாடி ரிப்ளை வரலை அப்படின்னாலும் ப்ராப்ளம் கிடையாது, தப்பாக எடுத்துக்கிற வேண்டி வேண்டாம், ஏன்னா எல்லாருமே மன்னிச்சுக்கிறேன். ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்களோட சொல்யூஷன் வந்து கேட்டிருக்கீங்க அப்படின்னா ரிப்ளை வந்து கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டை கொடுக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் வந்து என்ன கற்றுக்கிட்டீங்க, பண்ண போகிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். அண்டு ஒரு புத்தம்புது நல்ல ஒரு வெப்சைட், நல்ல ஒரு நம்பகமான வெப்சைட்டோடு சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய்.